சண்முகத்தோட அப்பா கரெக்டாக வந்துட்டு அந்த சுபம் எழுதியிருக்க அந்த நாட்டு வெடி குண்டு இருக்கிற அதே பொட்டி மேலே தான் உட்காந்துட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு முறுக்கு இதுவெல்லாம் சுட்டுட்டு இருக்கிறாரு. ஒரே ஷாக்கில் வந்துட்டு இருக்குது, பதட்டமாக இருக்குது. ஆனால் அது யாருக்குமே அங்கே தெரியல. என்ன பண்ணி இங்கே உட்காந்து கடையை போட்டிருக்கேன்னு சொல்ல, வேற என்னடா பண்ணுறது, பலகாரம்லாம் செஞ்சு கொடுத்து நான் கொடுத்தனுப்பணும்ல சம்மந்திங்க வீட்டுக்கெல்லாம், அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி இதுவும் நல்லது தான், ஏன்ப்பா உள்ளே போட்டுக்க வேண்டியதானே நான் சண்முகம் கேட்க, இல்லைடா உள்ளே வந்துட்டு குழந்தை இருக்குல்ல நெடியாக இருக்கும்ல, அதனால தான் வந்துட்டு இங்கே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனக்கு பசிக்குது, ஏதாவது சாப்பாடு இருக்குமான்னு சொல்லிட்டு சண்முகம் கேட்க, அதெல்லாம் ரத்னா வந்துட்டு மீன் குழம்பு செஞ்சு வச்சிருக்கா, போய் சாப்பிடு சண்முகம்னு சொல்கிறாங்க. அப்புறமா பரணி வந்துட்டு சாப்பாடு போட்டு வந்து கொடுக்க, சாப்பிட்டு பார்த்துட்டு ரத்னாக்கு இப்படியெல்லாம் மீன் குழம்பு வைக்க தெரியுமான்னு ஷாக் ஆயிடுறாரு சண்முகம். சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக அவங்க அப்பா வந்துட்டு அந்த விறகுலேருந்து ஒரு நெருப்பு வந்துட்டு இந்த பக்கம் பொட்டிக்கிட்ட, அதாவது அவர் வேஸ்ட்டு கிட்ட போயிட்டு இருக்குது. அதை பார்த்தோன்னே சண்முகம் அப்பா அப்பா நெருப்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து அங்கே தண்ணியை ஊற்றிடுறாரு. என்னப்பா நீ இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருப்ப, அப்படியெல்லாம் இருந்தால் எப்படி, பற்றி இருந்துச்சுன்னா என்ன ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நான் கவனிக்கலடா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி ஒழுங்காக சீக்கிரம் முடிச்சுட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அவ்வளோதான் நான் முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாத்தையும் எடுத்து ஒரு பாக்ஸ் இதுவில் வந்துட்டு பார்சல் பண்ணிட்டு இருக்கிறாரு ஒரு பக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா பட்டாசு கடைக்கு நேராக சனியை வந்திருக்காரு. எல்லாரும் பட்டாசு வாங்கிட்டு இருக்கிறத பார்க்க, என்ன சனி என்ன இந்த பக்கம் என்ன பட்டாசு வேணுமான்னு கேட்க, எனக்கு 100 ரூபாய்க்கு பட்டாசு, 100 ரூபாய்க்கு பட்டாசா, என்ன விளையாடுறியா, 100 ரூபாய்க்கு பிஜிலி தான் வரும் வாங்கிட்டு போ அப்படின்னு கலாய்ச்சிட்டு இருக்காங்க உடன்குடியெல்லாம். அப்புறமா சரின்ட்டு அவர் பட்டாசு வாங்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்காரு. கரெக்டாக போலீஸ் வருது, உங்கள் கடையில் வந்துட்டு நாட்டு வெடிகுண்டு இருக்குன்னு டவுட் போட்டோன்னு சொல்ல, சார் எல்லாம் லைசன்ஸ் வாங்கி பண்ணிகிட்ருக்கோம், அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்ட்டு பரணி எல்லாரும் பேச ஆரம்பிக்க, இல்லை இல்லை அவங்க செக் பண்ணிக்கிட்டோம், எல்லாரும் வெளியே வாங்க கடையை விட்டு, சார் நீங்கள் செக் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு சண்முகம் செக் பண்ண சொல்கிறாரு. போலீஸும் போய் செக் பண்ணுறாங்க. எல்லாத்துலேயும் நல்லா பாருங்கள், இங்கே பாருங்கள், அங்கே பாருங்கன்னு சொல்லிட்டு சனியன் சொல்கிறத பார்த்து எல்லாருக்குமே டவுட் வந்துடுது. என்னையா என்ன ஓவராக பண்ணிகிட்ருக்க, எனக்கு இருக்குது உங்கள் ஐயா தான் வந்துட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பாரு, நீ என்ன இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாரு சனியா. அப்புறம் போலீஸ் செக் பண்ணிட்டு இங்கே எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி சாரி சார் ராங் இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் சரி எப்படியோ வந்தது போயிடுச்சு, நல்லபடியாக வேறு எதுவும் பிரச்சனை இல்லை, வியாபாரத்தை பார்ப்போம்னு வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இங்கே பலகாரத்தெல்லாம் பாக்ஸ்குள்ளே போட்டு எல்லாத்தையும் இதை அதிரசம் முறுக்குன்னு எழுத சொல்லிட்டு இருக்காங்க நம்ம கனிக்கிட்ட சொல்லி. அப்படி வெளியே ஏதோ இதுவாகுது, ஆட்டோ வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்லிட்டு இருக்க அங்கே போயிடுறாரு. அந்த சுபம் பொட்டியும் சேர்த்து இதோட வந்துடுது, அதுலேயும் ஏதோ எழுதி வச்சுட்டு இருக்காங்க நம்ம கனி. எல்லாத்தையும் சேர்த்து ஆட்டோவில் ஏற்றிடுறாங்க. நான் போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே ஒரு பக்கம் ரத்னாவும் அறிவும் வந்துட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. நாங்கள் பலகாரம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோன்ற மாதிரி சொல்லிட்டு சொல்லிடுறாங்க அவங்கக்கிட்ட. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் கிளம்ப, பரணியும் சண்முகமும் ஒரு பக்கம் கிளம்பிடுறாங்க. பலகாரம் எடுத்துக்கிட்டு இவரு ஒரு பக்கம் கிளம்பிடுறாரு. போயிட்டு முதல்ல ரத்னா வீட்டுக்கெல்லாம் கொடுத்துட்டு கரெக்டாக இங்கே எசக்கி வீராக்கும் சேர்த்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பரணி சொல்ல, கண்டிப்பாக அவங்களுக்கும் சேர்த்து தாம்மா எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. நேராக இங்கே முத்துப்பாண்டி வீட்டுக்கு வராங்க. வந்தவுடனே அத்தா வா அத்தா, இது உனக்கு, இது வந்துட்டு வீராக்கு இவங்களுக்கும் அப்புறம் எசக்கிக்கும் முத்துப்பாண்டிக்கும் கண்டிப்பாக விருந்துக்கு வந்துடணும் தீபாவளி விருந்துக்குன்னு சொல்ல, கண்டிப்பாக வந்துடுறேன்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் இவங்க விருந்துக்கு தான் பார்த்துட்டு இருக்காங்க, இந்தாம்மா துணி அப்படின்னு சொல்லிட்டு துணி கொடுக்க, என் அண்ணன் பையன் துணி வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் பெரிய பொல்லா துணி, நான் துணி இல்லாமல் இருக்கிறேனா அப்படின்னு அவங்க வீட்டுக்காரர் கடுப்பாகி சொல்லிட்டு இருக்கேன். இந்த மனுஷனுக்கு வேறு வேலையே இல்லை அப்படின்ட்டு பாக்கியம் கடுப்பாகி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். அப்புறம் இதெல்லாம் வந்துட்டு இந்தாங்கன்னு சொல்லிட்டு சீரு முறுக்கு இதுவெல்லாம் கொண்டு வந்து வச்சு இது பண்ணுறாங்க. அதில் அந்த சுபம் பாக்ஸும் இருக்குது. இவர் கவனிக்க மாட்டேங்கிறாரு. சனி ஆல்ரெடி வந்துட்டு அங்கே அந்த பாக்ஸ் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பாக்ஸ் எங்கே போயிருக்குன்னு ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் தான் இவங்க சீர் கொடுக்கறதுக்காக வந்துடுறாங்க. அப்புறம் சரி வீரா தான் இங்கே வாழலையா, அப்புறம் வீராக்கு எதுக்குன்னு சொல்லி கேட்க, வீரா எப்பயோ வந்துட்டாளே, வீரா வீரா வா வீரா, அப்பாவை வந்து வான்னு சொல்லி கூப்பிடுன்னு சொல்லிட்டு அவங்க அத்தை கூப்பிட, வாங்கப்பா விருந்து சாப்பிட்டு தான் போகணுன்னு சொல்ல, இல்லைம்மா இன்னொரு நாளைக்கு சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படியே செம்ம காண்டாயிடுறாங்க. அவள் இங்கே தான் இருப்பா, வேற எங்கே இருப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறமா எல்லாரும் வந்துருங்கன்னு சொல்லிட்டு அவர் போக, கரெக்டாக இவர் வந்துட்டு சொல்கிறாரு, நான் கண்டிப்பாக வந்துடுறேன் மாமா அப்படின்ற மாதிரி சிவபாலனும் சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் வீரா எல்லாரும் இந்த சீரெல்லாம் எடுத்து வைங்க உள்ளன்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்லிட்டு போகிறாங்க. முத்துப்பாண்டி ஒரு பக்கம், சிவபாலன் வீரான்ட்டு எல்லாரும் அந்த பாக்ஸ் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு இருக்காங்க. என்ன மாமா கடுப்பாயிட்டீங்களா, செம்ம கொலவெறியில் இருப்பீங்க போல இருக்கேன்ட்டு வீரா சொல்ல, ஆமாம் உனக்கெல்லாம் வெக்கமானமே இல்லையா, நான் எதுக்கு இது பண்ணோம், எங்கள் அத்தை கூப்பிட்டாங்க தான் நான் இங்கே வந்து அவங்க பையன் கூட வாடுறதுக்கெல்லாம் இல்லை அப்படின்னு காண்டாகி சொல்லிட்டு இருக்காங்க வீரா. வீராவோட பிளான் என்ன, சிவபாலனை ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையான்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.